Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் ஏழ்மையை போக்கும் நாராயண மந்திரம், உங்கள் ஏழ்மையை போக்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்ற தலைப்பில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழ்மை அப்படின்னா என்ன அப்படின்னா செல்வத்துக்கு ஆப்போசிட் சார் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல வந்து ஏழ்மைன்றது எந்த கிரகத்துக்கு கீழே வருது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது மெயினாக வந்து சனி கிரகத்துக்கு கீழே தான் வரும். செவ்வாய் கீழேயும் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து கடன், நோய், எதிரி இந்த மாதிரி ரொம்ப எப்படி சொல்கிறது, லோ லெவல்லையும் லோ லெவல்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சனி கிரகத்துக்கு கீழே தான் வந்து வரும். அதாவது ரொம்ப அழுக்காக இருக்கிறது, ரொம்ப சாக்கடையாக இருக்கிற இடத்துல இருந்தாலும் அது பக்கத்தில் படுத்து தூங்குறது, பத்து நாள் குளிக்காமல் கூட ஒரு சட்டையை போட்டு இருக்கிற இருக்கிறது, ரொம்ப அழுக்கான அழுக்கு சட்டையை போட்டு இருக்கிறது, பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சகிப்புத்தன்மையாக இருக்கிறது, தண்ட தண்டமாக இருக்கிறது, தரித்திரமாக இருக்கிறது, பீடைன்னு சொல்லுவாங்கள்ல, பீடையாக இருக்கிறது, அந்த மாதிரி ஒன்று கூட இது இதெல்லாம் வந்து நீங்கள் பேசும்போதே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சனி கிரகத்துக்கு கீழே வரக்கூடிய ஒரு விஷயம் ஜோதிட சாஸ்திரத்தில். ஸோ அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் சனி வலுக்க பெற்றவர் இதெல்லாம் அவங்களோட இருக்கும்னு அர்த்தம். ஓகேங்களா? அதாவது செய்கிற செயல்கள் நல்ல செயலாக இருக்காது. சனி வந்து மகரத்துலேயோ கும்பத்துலேயோ துலாத்துலேயோ வலுத்தது அப்படின்னா அவங்க செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரித்திரத்தை விளைவிக்கக்கூடிய செயல்களாகத்தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது வந்து இது சரி, இதெல்லாம் இருக்கும்போது செல்வம் ஆட்டோமேட்டிக்காகவே சேராது அப்படின்றது அர்த்தம். ஸோ செல்வ வளத்தை சரி பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சனியை சரி கட்டணும். ஓகேங்களா? சனி கிரகத்தை வந்து சரி கட்டணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு மனுஷன் வாழ்வதற்கு என்னென்னலாம் தேவை இல்லையோ, உயிரை தவிர என்னெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாமே வந்து சனிக்கிட்ட இருக்குது. அதாவது நீங்கள் கெட்டு போகிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே சனிக்கிட்ட இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான். ஸோ சனி பகவானை சரி கட்டினா மட்டும்தான் உங்களால் செல்வ வளத்தை சரி செய்ய முடியும். ஏழ்மை நிலையிலிருந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். சரிங்க சார், இப்போ சனி பகவானை சரி கட்டி செல்வ நிலையை அடைவது எப்படி அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதை வந்து நாலு பார்ட்டாக பிரிக்கலாம். முதல்ல விநாயகர், ரெண்டாவது முருகர், மூன்றாவது பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. ரெண்டுமே ஒன்று தான் கிட்டத்தட்ட. ஸோ ஒன் பை ஒன்னாக அது போட்டுக்கோங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஐயப்ப சாமி வழிபாடு. இந்த வழிபாடுகளை செய்யும்போது சனி பகவான் கட்டுக்குள் வருவார். உங்களோட ஏழ்மையும் கட்டுக்குள் வரும். செல்வ செழிப்பு அப்படின்றது நன்மையாக நன்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் வந்து முதல்ல பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் வழிபாடு. ஸோ விநாயகர் வழிபாடுன்னா விநாயகர்னா யார்? கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, இந்த வீடியோ அப்போ தான் புரியும். விநாயகர்னா யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, விநாயகர் அப்படின்றது வந்து ஒரு விதமான வாயு, அதாவது குண்டலினி சக்தின்னு சொல்லுவோம். குண்டலினி சக்தி தான் விநாயகர், வேறு எதுவும் கிடையாது. அதாவது பத்து விதமான வாயுக்கள் தான் நம்ம உடம்பை வந்து இயக்குது. இப்போ புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு மிஷின் இருந்தால் மிஷினுக்குள்ளே ஒரு இப்போ ஒரு ஒரு பைக் இருக்குன்னா பைக்குக்குள்ளே four stroke engine, two stroke என்ஜின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஃபியூல் இருக்கும். அந்த ஃபியூல் வழியாக காற்று எரித்து காற்று வெளியில் வரும். அந்த காற்று வந்து வேகமாக வந்து அழுத்தும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த ஆற்றல் வந்து அழுத்தும். ஸோ அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடி உள்ளே வந்து பத்து விதமான வாயுக்கள் இருக்குது. அந்த வாயுக்கள் தான் வந்து சாப்பிட்ற சாப்பாடை உள்ளிழுக்கிறது, அதுக்கப்புறம் ஜீரணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு வாயு, அதை வெளியில் தள்ளுறதுக்குன்னு கீழே ஒரு வாயு, இந்த இந்த மாதிரி அ அடுத்தடுத்து வாயுக்கள் தான் இருக்குது. ப அது வந்து பத்து விதமாக நம்ம சித்தர்கள் வந்து பிரிச்சு பிரிச்சிருக்கிறாங்க. அந்த பத்து விதமான வாயுக்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்செயன். இந்த பத்து விதமான வாயுக்கள் தான் வந்து நம்ம உடம்புல இருக்குது. இதை தான் வந்து நம்ம சித்தர்கள் வந்து காயமே இது பொய்யடா, இது வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது புரிஞ்சதுனால, காயம்னா உடம்பு, காயமே இது பொய்யடா, உடம்பே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறது அதனால தான். ஸோ இதில் வந்து இந்த பத்து வாயுக்கள் சொன்னேன் இல்லைங்களா? பிராணன், அபானன், விப வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்செயன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து சொல்கிறோம். அந்த பத்தாவது வாயுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த ஒம்பது வாயு இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வந்து பத்தாவது வாயுவாக தனஞ்செயன் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த தனஞ்செயன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து அதுதான் விநாயகர். அது வந்து அடியில் இருக்குது. ஆக்சுவலாக குண்டலினி சக்தி இருக்கும் இல்லைங்களா? அதாவது உயிர்நிலைக்கு கீழே அடியில் ஒரு மனிதனும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவர்களின் உயிர்நிலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு வாயு தான் அதுதான் விநாயக பெருமான். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தனஞ்செயன் அப்படின்னு சொன்னாலும் அதுதான். தனஞ்செயன் சொன்னாலும் ஒன்று தான், குண்டலினின்னு சொன்னாலும் ஒன்று தான், விநாயகர்னு சொன்னாலும் ஒன்று தான், கணபதினு சொன்னாலும் ஒன்று தான். அதுக்கு அதுக்கு பேர் தான் வேறு வேறு. ஆனால் இந்த வாயு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்டதை கொடுக்கும் வாயு. தனஞ்செயன்னா என்ன அர்த்தம்னா தனம் நல்லா பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தனஞ்செயன், தனஞ்செயன் அதாவது நீங்கள் எது கேட்டாலும் கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. இந்த தனஞ்செயன் வாயு அப்படின்றதோடு நீங்கள் கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்கும். உங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது வந்து ப்ளஸ் பண்ணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த தனஞ்செயன் வாயு வந்து பார்த்திங்கன்னா அது எதுவுமே பண்ணாது, சும்மா தான் இருக்கும். அது வே அது வந்து உட எதுவுமே ஆக்ஷனே இருக்காது அதுங்கிட்ட. அது ஒவ்வொருத்தர் உடம்புலையும் அமைதியாக உட்காந்துட்ருக்கும். அதை தட்டி எழுப்புறது தான், அந்த ஏழு சக்கரங்கள் வழியாக எழுப்புறது தான் வந்து யோகா பயிற்சி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இது வந்து every day every day morning வந்து பார்த்திங்கன்னா மூணு இருபதுலேருந்து நாலு இருபது ஐந்து இருபதுக்குள்ளே, ஓகேங்களா, ஒரு ஆறு அஞ்சரைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேல் நோக்கி எழுந்து உச்சி வரைக்கும் போயிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா உடம்புலன்னு சரி பார்த்துட்டு வரும். ஸோ ஓகேங்களா. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஏதாவது, அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறதுக்கான சூட்சமும் அதுதான். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த தனஞ்சயன் வாயுக்கிட்ட நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும். ஓகேங்களா. இப்போ நீங்கள் செல்வ இது இதோடு நீங்கள் கன கேட் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இதனோட நீங்கள் கனெக்ட் ஆனாலே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். இதனோட கனெக்ட் ஆகிற மந்திரம் அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து ரீங் அப்படின்ற ஒரு மந்திரம். ரீங் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ரீங் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோட உங்களுடைய வாயு போய் கனெக்ட் ஆகும். இப்போ நீங்கள் போய் அதோட கனெக்ட் ஆவீங்க, அந்த தனஞ்சயன் வாயுவோட கனெக்ட் ஆகும் அப்படின்றது நம்ம சித்தர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அதனால தான் எந்த ஒரு பீஜ மந்திரத்துலையும் பார்த்தீங்கன்னா ரீங் அப்படின்றது நிறைய வரும். ஓகேங்களா. ஸோ இதை வந்து விநாயகரோட கனெக்ட் பண்ணி ஒரு மந்திரம் இருக்குது, அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எவ்ரிடே டெய்லி காலையில் பத்து முறை பதினோரு முறை அதை சொல்லுங்கள். அது சொல்லும் அந்த ஒரு மந்திரம் பேர் வந்து ஓம் ரீங் வசி வசி ஓம் ஆம் ஜெய ஜெய சீக்கிரம் அவ்வும் உவ்வும் வசிய வசிய கணபதி சித்திக்க சுவாஹா. இதுதான் அந்த மந்திரம். இதில் ஓம் அதுக்கப்புறம் சொல்லிட்டு ரீங்ன்றத ரீங் அப்படின்னு சொல்லணும். ஓம் ரீங் அப்படின்னு முடிக்கக்கூடாது. ஓகேங்களா. ஓம் ரீங் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரீங் சொல்லும்போது தான் உங்களுக்கு அந்த வாயுவோட கனெக்ட் ஆவீங்க. இது வந்து உங்களுக்கு தேவையானது என்னவோ அதுவே பண்ணிடும். ஸோ இது இந்த ஒரு நல்ல மந்திரம். இந்த மந்திரத்தை கரெக்டாக டெய்லி பத்து முறை பதினொன்று முறை சொல்லுங்கள். இது ஒன்று. ரெண்டாவது வந்து முருகப்பெருமானோட வழிபாடு பண்ணாலும் சனி பகவான் கண்ட்ரோலுக்கு வருவார். இது வந்து முருக வழிபாடு எப்படின்றத அந்தந்த வழிபாட்டுக்குரிய விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். ஆனால் இதில் எது இப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லை அப்படின்னா, இப்போ செவ்வாய் நல்லவராக இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லவராக இருந்தால் செவ்வாய் வழி, அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருக வழிபாடு பண்ணலாம். இதன் மூலயமா உங்களுக்கு பணவரவு அப்படின்றது அதிகரிக்கும். அதே மாதிரி ஐயப்ப சாமி வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பணவரவை குறி குறி கொடுக்கும். அதே மாதிரி தொழில் வளர்ச்சியை செஞ்சு கொடுக்கும், எல்லாமே செஞ்சு கொடுக்கும். இதில் இதில் வந்து கடைசியாக வந்து முக்கியமாக வந்து வர்றது பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும். இந்த பெருமாள் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படின்றது பிரிக்க தேவையில்ல, ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அதாவது பெரிய திருவடி சிறிய திருவடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பெரிய திருவடி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கருடாழ்வார், கருட கருடன். ஓகேங்களா? சிறிய திருவடின்னு சொல்கிறது ஆஞ்சநேயர், ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர். ஸோ அப்போ வந்து இது வந்து முக்கியமாக நீங்கள் என்ன நினைக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எ எந்த தெய்வத்தை வணங்கி வேணாலும் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். அதாவது நான் சொன்ன மாதிரி சனியை கண்ட்ரோல் பண்ணி பண்ணக்கூடியது விநாயகர், முருகர், அதுக்கப்புறம் ஐயப்ப சாமி வழிபாடு, பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு நான் சொல்லியிருந்தேன். இதில் எல்லாத்த விட பெருமளவு செல்வம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏதோ கொஞ்சம் புழைச்சிக்கிறது அப்படின்றது ஒரு ரகம், பெரிய லெவலில் புழைச்சிக்கிறதுன்றது ஒரு ரகம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பொருள் உலக வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்லாமல் அருள் உலக வாழ்க்கைக்கும் சேர்த்து உங்களால் வந்து பெருமாள் வழிபாடு செய்கிறீங்க, பெருமாள் மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கிறீர்கள் அப்படின்னா அது பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. பெருமாள் வழிபாடு அப்படின்றது தான் வந்து பணம் மட்டும் கிடையாது. அது பெருமாள் வழிபாடை பொறுத்த வரைக்கும் பதினாறு வகையான செல்வங்கள், பதினாறு வகையான லட்சுமிகள். இப்போ நம்ம ஒரு ஒரு லட்சுமியாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, கஜலட்சுமின்னு சொல்கிறோம், அதுக்கப்புறம் மகாலட்சுமின்னு சொல்கிறோம். லட்சுமிக்கெல்லாம் லட்சுமி தான் மகாலட்சுமி. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய லட்சுமிகள் இருக்குது. ஸோ அது எல்லாமே சந்தான லட்சுமின்னு சொல்கிறோம், அதாவது குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியவர். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கு தேவையான மொத்தமுமே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டில் நிச்சயம் உண்டு. அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான மொத்தமுமே வந்து இருக்கும். அதே மாதிரி தலைமுறை தலைமுறையாக இருக்கும். சில பேருக்கு வந்து பணம் வரும், அவங்க வாழ்க்கையிலே சில பேருக்கு முடியறதுக்குள்ளேயே சில போயிடும். சில பேருக்கு இந்த வருஷம் வரும், ரெண்டு வருஷம் இருக்கும், மூணு வருஷத்தில் போயிடும். சில பேருக்கு வந்து மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறையாக வந்து பணம் சேர்த்து வச்சுருப்பாங்க, சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து பெருமாள் வழிபாட்டு மூலிமா வந்து கிடைக்கிற பணம் தான். ஆனால் பெருமாள் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ டக்குன்னு வந்து பெருமாள் வந்து ஒருத்தர் இறங்கி செஞ்சிட மாட்டார். ஆனால் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய தீவிரம் வந்து பெருமாள் வழிபாட்டில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக பெரிய அளவில் உங்களுக்கு செல்வம் சேரும். செல்வம்னா பணம் மட்டும் கிடையாது, பதினாறு வகையான செல்வமும் சேரும். சரிங்க சார், இதில் முக்கியமான மந்திரம் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதில் பெருமாள் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு மந்திரங்கள் உள்ளது. ஓகேங்களா? அதில் வந்து இப்போ வந்து திருப்பதி ஏழுமலையான் மீதமைந்த மிக அரிய மந்திரம் அப்படின்றது வந்து நான் ஆல்ரெடி இந்த மந்திரத்தை வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஓம் ஹிராம் ஹிரீம், அதாவது இங்கேயும் கவனிக்கணும். இந்த ஹ்ரீம் ஹ்ரீங் இதெல்லாம் ஏன் வருதுன்னா இதுவும் போயிட்டு அந்த தனஞ்செயன் வாயு, அதாவது விநாயகரை போய் டச் பண்ணுறது தான் அர்த்தம். அது அதனால தான் எல்லா இடத்துலையுமே இதை கொடுத்துருக்குறாங்கன்றது நீங்கள் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மந்திரம் ஓம் ஹிராம் ஹிரீம் க்ளீம் ஓம் நம ஸ்ரீ வெங்கடேசாய நமக. அந்த முன்னாடி வர பீஜ மந்திரங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டலினியை தட்டி எழுப்பக்கூடிய மந்திரம். அதாவது தட்டி எழுப்புன்னு சொல்கிறது ரெண்டாம் பட்சம், அது யோக பயிற்சிகள் மூலயமா நடக்கும். இது வந்து அந்த குண்டலினி கிட்ட கொண்டு போகும். கிட்ட போனாவே என்ன ஆகும்னா ப்ளஸ் பண்ணிவிடும். அதை அதுதான் வேலையே. நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ப்ளஸ் பண்ணி விட்றது தான் அதோட வேலை. நடக்கட்டும் அப்படின்றது தான் ப்ளஸ்ஸிங். ஸோ அப்போ வந்து இந்த மந்திரமும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் சொல்கிறது எப்படி அப்படின்னா, ஒருமுகப்பட்ட மனதோடு கண்ணை மூடிக்கொண்டு அமைதியாக அந்த தெய்வத்தை நி நினைத்து கொண்டு தொடர்ந்து அந்த மந்திரங்களை ஜெபித்து வர வர உங்கள் செல்வ நிலை நிச்சயமாக உயரும். நிச்சயமாக உயரும் அப்படின்னா சும்மா ஏதோ நம்மளும் வந்தோம், வீடியோ பார்த்தோம், வீடியோவில் சொன்னார் அப்படின்றது கிடையாது. ஓகேங்களா? இது எப்படின்னா, இப்போ இந்த மூணாவது மந்திரத்தை கதை சொல்கிறோம் பாருங்கள். முக்கியம், மிக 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 முக்கியமான ஒரு மந்திரம் இந்த பெரிய மந்திரம், அதாவது நாராயண மந்திரம். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா உங்களுக்கு பரிச்சயமான மந்திரம் தான். இது ஒன்றும் புது மந்திரம் கிடையாது. இந்த மந்திரம் தான் வந்து ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரம் வந்து ரொம்ப சாதாரண மந்திரம், எட்டெழுத்து மந்திரம். ஆமாம் சார், இது ஒரு பெரிய மந்திரம், இது எங்களுக்கு தெரியாதா, இது நாங்கள் பார்த்ததே கிடையாதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே தான் நீங்கள் தோற்று போகிறீங்க. அதாவது இந்த மந்திரத்தோட இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ராமானுஜருக்கு அப்புறம்தான் இந்த மந்திரம் வெளில தெரியும். ராமானுஜர் பிறப்புக்கு முன்னாடி, அதாவது ராமானுஜர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற மந்திரம் வந்து இங்கே ரொம்ப பேருக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப பெரிய இடத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப ஆன்மீகத்தில் பெரிய அளவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மந்திரம் தெரியும். அந்த மந்திரத்தினால் ஜெபித்தன் ஜபத்தினால்தான் வந்து எல்லாமே வந்து அவங்க வந்து கிடைச்சது, கடைசியில் முக்தியும் கிடைச்சது. ஸோ இந்த அப்போ வந்து அந்த மாதிரிலாம் இருந்தது. ஓகேங்களா? இப்போ கலியுகத்தில் எல்லாமே சர்வசாதாரணமாகிடுச்சு. அதனால் அதோட மதிப்பும் வந்து இங்கே நிறைய பேருக்கு தெரியாமல் போயிடுச்சு, என்னையும் சேர்த்து. ஸோ அப்போ வந்து இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ பழைய மந்திரம்தான், ஆனால் இந்த மந்திரத்தோட கதை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதாவது ராமானுஜர் காலத்தில் அந்த மாதிரி வழி வழியாக வந்து அந்த வைஷ்ணவ சமுதாயத்தும் அந்த சம்பிரதாயம் இருக்கிறவங்க மட்டும் அந்த ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மந்திரம் வந்து பெருமாள் மந்திரம், இந்த மந்திரம் முக்தியை கொடுக்கக்கூடிய மந்திரம். அது என்ன மந்திரம்ன்றது இனிமேல் தான் சொல்ல போகிறாங்க. இது வந்து முக்தியை கொடுக்கக்கூடிய மந்திரம், எல்லாமே கொடுக்கும், முக்தியை கொடுக்கும். அதாவது எப்படின்னா முக்தியவே கொடுக்கும், செல்வத்தை கொடுக்காதா, மற்ற விஷயங்களை கொடுக்காதா, பேரு புகழெல்லாம் கொடுக்காதா, எல்லாமே கொடுக்கும். ஆனால் முக்தியே கொடுக்கும்னு மந்திரம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதை மறைச்சி மறைச்சி வைக்கப்பட்டிருக்கு. நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். மறைச்சி மறைச்சி சொல்ல சொல்லிட்டு வந்தாங்க. அந்த மந்திரத்தை தான் வந்து காதில் சொல்லுவாங்களாம். அந்த காலத்தில் காதில் ஒருத்தருக்கு ஒருத்தருக்காக சொல்லி இந்த மந்திரத்தை தகுதியான நபர்களுக்கு மட்டும்தான் நீ சொல்லணும், தேவையில்லாமல் யார்கிட்டயாவது சொன்னேன்னா உன் தலை வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுவாங்க. இந்த மந்திரம் வந்து ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரத்தை சொல் தொடர்ந்து பெருமாளை, அதாவது மகாவிஷ்ணுவை நினச்சி ஜபம் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த முக்தியை கொடுக்கும். இதன் மூலியமாக தான் நம்ம முன்னோர்கள் அனைவரும் முக்தி அடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தான் அந்த மந்திரத்தை இன்னொருத்தருக்கு கொடுப்பாங்க அந்த காலத்தில் ராமானுஜருக்கு முன்னாடி. அதே மாதிரி தான் ராமானுஜரை கூப்பிட்டு இந்த மந்திரம் வந்து உனக்கு முக்தியை கொடுக்கும், இதை தொடர்ந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னோர்கள் அவங்களுடைய அந்த வழி வழியாக ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து இதுதான் காது ராமானுஜர் காதில் போய் சொல்கிறாங்களாம், இதுதான் வந்து முக்தியை கொடுக்கக்கூடிய பெருமாள் மந்திரம், ஏழுமலையான் மந்திரம், எம்பெருமான் மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லி இது வந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு வந்து சொல்கிறாங்களாம். இது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னால் உன் தலை வந்து வெடிச்சிரும், அது உன் அடுத்த தலைமுறைக்கு மட்டும் சொல்லணும், முக்கியமானவங்களுக்கு மட்டும் சொல்லணும், இப்படிலாம் சொல்லி, ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க சுயநலமாக இருந்திருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி சொல்லி சொ மாற்றி சொன்னால் அந்த உன் தலை வெடிச்சிரும், நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் வந்து பன்னெண்டு வருஷம் படிவினை செஞ்சால் தான் இந்த மந்திரம் வந்து சொல்லுவாங்க ஒருத்தருக்கு, சும்மாலாம் வந்து சொல்லிட மாட்டாங்கன்றது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி சொன்ன உடனே ராமானுஜர் என்ன பண்ணார் அப்படின்னா, குடு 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 குடுன்னு ஓடி போய் அந்த கோபுரத்து மேலே, கோயில் கோபுரத்து மேலே ஏறி, ஏ எல்லாரும் இங்கே வாங்கப்பா, எல்லாரும் இங்கே வாங்க, முக்தியை கொடுக்கக்கூடிய பெருமாள் மந்திரம் உங்களுக்கு எனக்கு கிடச்சிருக்கு, நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக கேட்குற மாதிரி வந்து மலை மேலேருந்து சொல்லி கத்தி, அது கோபுரத்து மேலேருந்து சொல்லி கத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது என்னடா இவன் என்னடா பண்ணுறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மந்திரத்தை கொடுத்தவங்களுக்குலாம் வந்து ஒரே ஷாக்கு, ஓகேங்களா. அப்புறம் வந்து கூப்பிட்டு கேட்டால், என்னடா வந்து இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்க, உன் தலை வெடிச்சிருமுடா அப்படின்னு சொல்லி கேட்டால், அதுக்கு ராமானுஜர் சொன்னாராம், பரவாயில்ல என் தலை வெடித்தாலும் பரவாயில்ல, ஆனால் இத்தனை பேர் வந்து நன்மை அடைவாங்க இல்லையா, இந்த ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரம் வந்து உங்கள் எல்லாருக்குமே, அவங்க இவங்க எல்லாருக்குமே போய் சேரும் இல்லை, பாமரனுக்கும் போய் சேரும் இல்லை, எல்லாரும் நல்லா இருப்பாங்கல்ல, என் ஒருத்தன் போனால் பரவாயில்ல, இவ்வளோ பேர் நல்லா இருந்தால் போதும், முக்தி அடைஞ்சால் எனக்கு போதும் நான் ஒருத்தன் முக்தி அடையலைனாலும் பரவாயில்ல, இவ்வளோ பேர் முக்தி அடைஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் எடுத்த அந்த ஒரு முடிவு தான் இன்றைக்கி எல்லார் கோயில் எல்லா கோயில்லையும் ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அங்கங்கே வந்துச்சு. ரொம்ப ஈஸியாக உங்களால் அதை பார்க்க முடியுது அப்படின்னா அவர் எடுத்த அந்த ஒரு டிசிஷன் தான். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த இவ்வளோ பெரிய மந்திரம் நமக்கு ஈஸியாக கிடைச்சதுனால அதோட பலன் வந்து தெரியலை. இது வந்து எப்படி பண்ணணுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து வெறும் முக்தி, இது வந்து வெறும் முக்தியா, முக்தியெல்லாம் ஒரு விஷயமாங்க அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். அதாவது முக்தின்னா என்னென்னா விடுதலைன்னு என்று அர்த்தம். அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலேருந்து விடுதலை அப்படின்றது தான் முக்தி. ஸோ முக்தியே கொடுக்கும் அப்படின்னா அதுதான் பெரிய கஷ்டம். ஓகேங்களா? அது அதாவது பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த முக்தியே கிடைக்கும் அப்படின்னா பணம் பணம் கிடைக்காதா, இல்லை செல்வம் கிடைக்காதா, தேவையானது கிடைக்காதா? ஸோ எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எதிராளியை பார்த்து அப்படியே முறைச்சி அப்படியே நின்று, ஏய் வாடா, ரெண்டு கையும் சட்டையை இப்படி இழுத்து வாடா பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அன்பாக கருணையாக மனசில் வந்து சாந்தமாக, அந்த குணம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்து புருவத்துக்கு மத்தியில் பொட்டு வைக்கிற இடத்துல, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பொட்டு வைக்கிற இடம், சில நெத்தியில் சிலுவை போடுற இடம், அல்லாஹ் அக்பர் சொல்கிற இடம் எல்லாமே வந்து ஒன்று தான் குறிக்குது. ஸோ புருவ மத்தி அப்படின்றது தான் அது. கரெக்டாக சொல்லணுன்னா பொற்சபை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வள்ளலார் பாஷையில் சொல்லணுன்னா பொற்சபை. பேர் பேர் தான் வேறு, பேர் தான் வேறு, எல்லாமே ஒன்று தான். ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் பொட்டு வைக்கிற இடத்துல அமைதியாக கண்ணை மூடி பெருமாளின் உருவத்தையோ மகாவிஷ்ணுவின் உருவ உருவத்தையோ அந்த இடத்துல நிலைநிறுத்தி ஓம் நமோ நாராயணாய அப்படின்றத கணக்கே இல்லாமல் கவுண்டே இல்லாமல் மெயினாக வந்து சொல்கிறது மூலயமா உங்களுக்கு பணவரவு நிச்சயம் இருக்கும். எவ்வளோ மோசமான சனியோட பிடியில் நீங்கள் சிக்கியிருந்தாலும் சரி. இதுலேயும் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை முழு விரதம் இருந்து ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்லாம். விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு பண்ணி இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல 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 நிச்சயமாக அந்த சனிக்கு கீழே இருக்கிற பீடை தரித்திரம் இதெல்லாம் வந்து விலகி பெருமளவு செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக கோவிந்தன் தந்தருள்வார். இது நிறைய பேர் நம்பலாம், நம்பாமலேயும் போகலாம். அதாவது அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்கவுங்களுடைய கர்மவினைகளை பொறுத்தது. நன்றி.